இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
திருப்பத்தூர் மாவட்டம் குரிசிலாப்பட்டு அருகே குண்டுரெட்டியூர் கிராமத்தை சேர்ந்தவர் காளிதாஸ். இவருக்கு வயது முப்பத்தி ரெண்டு. ஒசூரில் கட்டிட மேஸ்திரியாக இருக்கிறார். இவரும் அதே பகுதியை சேர்ந்த முப்பத்தைந்து வயதான ஓட்டுநர் சரவணன் என்பவரும் நண்பர்கள் என்று சொல்லப்படுகிறது. இவர்கள் எப்போதும் எங்கு சென்றாலும் ஒன்றாக செல்வதும் ஒன்றாக மது அருந்துவதுமாக இருந்திருக்கிறார்கள். இதற்கிடையே காளிதாசனுடைய மனைவி ரேவதிக்கும் சரவணனுக்கும் இடையே கள்ளத்தொடர்பு ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இதனை அறிந்த காளிதாஸ் சரவணனை பல தடவை எச்சரித்துள்ளார். இதனால் இவர்களுடைய நட்பு பிரிந்தது. இந்த நிலைமையில்தான் நேற்று இரவு வீட்டில் சரவணன் மற்றும் ரேவதி தம்பதிகள் இரண்டு பேரும் வீட்டில் ஒன்றாக இருந்துள்ளனர். அப்போது காளிதாஸ் ஒசூரிலிருந்து முன் அறிவிப்பு இன்றி திடீரென வீட்டுக்குள் வந்துள்ளார். அப்போது காளிதாஸ் வருவதை அறிந்த சரவணன் உடனே பீரோவின் பின்புறத்தில் மறைந்துள்ளார். மேலும் ரேவதியின் நடவடிக்கையில் சந்தேகமடைந்த காளிதாஸ் வீடு முழுவதும் சுற்றி பார்த்தபோது பீரோவுக்கு பின்புறத்தில் சரவணன் இருப்பதை கண்டுபிடித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த காளிதாஸ் கையில் கிடைத்த கரண்டி மற்றும் பாட்டில்களால் சரவணனை சரமாரியாக தாக்கியுள்ளார். இதில் படுகாயமடைந்த சரவணனை அங்கிருந்தவர்கள் மீட்டு திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக தருமபுரி அரசு மருத்துவமனைக்கு மாற்றம் செய்யப்பட்டு அங்கே கொஞ்ச நேரத்திலேயே அவர் உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து குரிசிலாப்பட்டு காவல்துறையினர் காளிதாஸை கைது செய்தனர். நண்பனின் மனைவியுடன் ஏற்பட்ட கள்ளக்காதலால் நண்பனே கொலை செய்யும் அளவுக்கு சென்ற இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.